கொடுத்து விடுவேன்.
சாமி நாரதரா, அது என்ன கையில, அது என்ன வச்சிருக்க?
சாபத்தை வாங்கப்படா.
டேய் டேய்,
இது யோகத்தண்டு.
அது ஓக தண்டை யோக தண்டை தெரியாது, ஏதோ ஒண்ணு நான் படிக்காதவன் போடு.
யோ யோ தெரியாது சொல்ற கேளு. நாரத மகாமுனிவர் வந்தார்.
நான் என்ன சொல்றேன் பாட்டியா, இந்த வயசுல இப்படி ஆடக்கூடாது.
பரமானந்தம் 21 வயசு ஆகுது.
21.
21 வயசாகுது.
நல்லா திரும்ப முகத்தை காட்டு, நல்லா திரும்ப.
பொண்ணு கேட்க.
இப்படியே சொல்லி சொல்லி இந்த பொம்பளைங்க நான் ஆகிட்டேன். 21 வயசாடா. நம்ம கம்பெனியில வயசுல பெரியவங்கன்னு பார்த்தா ஐயா மட்டும்தான், மற்ற பூரா எல்லாம் காலியாக தான்.
ஆமா ஆமா.
நீ போய் 20 வயசுன்னா மூஞ்சில காரியம் மாட்டாங்க வாத்தியார.
21 அவ்வளோ இருக்காது, ஒரு 16 17.
சரி விடு.
ஏய், உலகத்தில் இருக்க முடியாத வாராகிய பிரபஞ்சம்
ஓ இருக்க முடியாது. சபாஷ்.
வேதா திரேதா வியாபரி கலியுகம்.
வேதா வேதா துவாபரி கலியுகம் யுகத்திலேயும்
ஒவ்வொரு யுகத்திலேயும் இந்த உலகமாகப்பட்டது உருவாகி மறுபடி அழிவது வழக்கம்.
ஆஹா ம் ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த வாராகிய பிரபஞ்சம் யுகமாக போட்டிருந்தாலும் ஏன் இந்த உலகத்திலே ஆக்கல் அழித்தல் படைத்தல்,
இருந்தாலும் ஓ ம் ம் ஆகணும் ஆகணும் ஏங்க ஆக்கணும் ஆக்கணும்.
ஆக்கல் அழித்தல் அழித்தல், மூன்று கர்த்தாக்கள்.
ஆமா ம் ஏங்க நீ மூணு ஆமா ஆ ஆமா ஆ பிரம்மா ஆஹா ஆமா
இந்த மூன்று கர்த்தாக்களிலே இந்த உலகத்தையே படைக்கும்படியான தத்துவத்தை படைத்த அயனாகிய பரமதேவன், சத்திய உலகம் சதுர்முக தேவன், கலைவாணியை மணந்து இல்லற வாழ்க்கை ஏற்பட்டு நாங்கள் பெற்ற பெறாதவர்களாக பெற்றும் பெறாத பிள்ளையாக என்னை பெற்றெடுத்து எனக்கு பெயர் திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
மலர்ந்து ம் ஆஹா பெறாத பிள்ளையா. ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஏ நாலாவது
ஏய், நாதார் இல்ல, அவர் கரம்போக்கு.
இல்ல நாடார் இல்ல, நாதாரானான்னு புறம்போக்குன்னு சொல்லலாம்.
இல்லைங்க.
படுபாவி சண்டண்டாளா
ஐயோ நாரதாரே.
நாரத பெருந்தகையார்.
அப்பனா உனக்கு அறிந்தது, ஆஹா, புரிந்தது, புரியாதது, தெரியாது, ஆஹா,
ஏ அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் யாமறி
அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
உலகத்தில் தெரியாது. சுபட்சேமமாக மக்கராஜ பவந்தோ மக்கராஜ.
ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் சாமி.
அடாதே. ஏனென்றால் இந்த உலகத்திலே 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம், மனுவிஞ்ஞானம், பூர்விக்கானம், நன்னூல், அகராதி, நிகண்டு, ராமாயணம், பாரதம், சிக்கர கட்டுடன் வசியமாகும்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம். ஐயா
எனக்கு தெரியாதது
ஐயா, வாங்க வாங்க. அப்ப உங்களுக்கு அனைத்தும் தெரியும்.
அனைத்தும் தெரியும்.
நீங்கள் நோடி
ஆமா, அபிஷ்டோ வார்த்தைய விடப்படாது.
ஞானி, சகலம் தெரிந்தவர்.
எஸ், எனக்கு தெரியாத ஒன்றுமில்லை.
எனக்கு சந்தேகம் ஒண்ணு.
அப்பா, சந்தேகம் என்பது பெருத்த வியாதி, அதற்கு மருந்து கிடையாது.
ம் ம் அதனால
என்னை மாறி ஞானியிடத்திலே கேட்டு தெரிந்து பிழைத்துக்கொள்.
தான் ஐயா நாராயணா. ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
சந்தேகம்
அந்த சந்தேகம் இன்னைக்கு தீர்ந்துருவாப்ப ஐயா. பள்ளிக்கூடம் போயிருக்குது பசங்க.
பாட.